பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி பதினெட்டாவது அத்தியாயத்தில் இன்று நாட்டு மக்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதில் அரசியல் நிர்ணய சபை தனது பணியை தொடங்கிய வேளையில் பாபா சாஹேப் அம்பேத்கர் பேசியதை பிரதமர் ஒலிபரப்பினார். மேலும் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா பற்றியும் விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைய செய்துள்ள நமது விஞ்ஞானிகளின் சாதனையையும் சென்னை ஐஐடியின் எக்ஸ்டெம் மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் பிரதமர் மோடி தமது உரையில் குறிப்பிட்டார். இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் உரித்தானது என்பதையும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வளர்ச்சி குறித்தும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேசினார்.
பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பொதுமக்களுடன் இணைந்து கேட்டார். பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இன்று கோவை சென்ற அவர் கட்சி தொண்டர்களுடன் இணைந்து இந்நிகழ்வில் பங்கேற்றார். அப்போது பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பரந்தூர் விமான நிலையம் அவசியமானது என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணற்றில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தின் நிதி நிலைமை கட்டுக்குள் உள்ளது என்றார். நுட்பத்துடன் நிதிநிலை கையாளப்படுகிறது என்ற அமைச்சர் ஒட்டுமொத்தமாக மாநிலத்தின் வளர்ச்சி உயரும் போது திருப்பி செலுத்தும் திறனும் உயரும் என்றார். பரந்தூர் விமான நிலையம் தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அவலம் நிலவுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட எட்டு பேர் நகைப்பறிப்பு சம்பவங்களால் பாதிக்கப்பட்டுள்ள செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நகைப்பறிப்பில் ஈடுபட்டுள்ள குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் சட்டம் ஒழுங்கை காப்பதில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். நைஜீரியாவில் பெட்ரோல் டேங்கர் லாரி வெடித்து சிதறிய விபத்தில் எழுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு நைஜீரியாவின் சுலோஜா பகுதியில் பெட்ரோல் ஏற்றி வந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்துள்ளது. இதனை அறிந்த சுலோஜா பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் பெட்ரோலை பிடிப்பதற்காக அங்கு கூடியுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த லாரி வெடித்து சிதறியதால் அங்கே இருந்த பொதுமக்கள் தீயிற்கு இரையாகினர். இதில் தற்போது வரை எழுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். படுகாயங்களுடன் பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உலகக்கோப்பை கோகோ தொடரில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். புதுதில்லி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நேற்று இரவு நடைபெற்ற ஆடவர் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்காவை எதிர்கொண்டது. இதில் அறுபத்து நான்கு நாற்பத்தி இரண்டு என்ற புள்ளி கணக்கில் அபார வெற்றி பெற்ற இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. முன்னதாக நடைபெற்ற மகளிர் அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதின.
விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி அறுபத்து ஆறு பதினாறு என்ற கணக்கில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இதனிடையே ஆடவர் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள அணியின் பயிற்சியாளர் அஸ்வினி குமார் கனவு நனவாகி உள்ளதாக கூறினார். உலக கோப்பையை வெல்வோம் என நாட்டு மக்களுக்கு உறுதியளிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
கள்ளக்குறிச்சி அருகே திருக்கோவிலூர் பகுதியில் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படவுள்ள நான்கு வழி சாலைகளுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அடிக்கல் நாட்டினார். ஆசனூர் இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்துவதால் இது விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இணைப்பு சாலையாகவும் தென் மாவட்டங்களிலிருந்து வரும் மக்கள் பயணம் மேற்கொள்வதற்கு ஏதுவாகவும் அமையும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு எளிதில் செல்லவும் இச்சாலை பயனுள்ளதாக இருக்கும். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு கரூரில் உள்ள காவலர் குடியிருப்பில் விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் முட்டை சாப்பிடுதல், புரோட்டா சாப்பிடுதல், பச்சை மிளகாய் சாப்பிடுதல், பாட்டிலில் நீர் நிரப்புதல் உள்ளிட்ட போட்டிகள் இடம்பெற்றன. இப்போட்டிகள் காவலர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் இடையே விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் நடைபெற்றது. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்களின் குடும்பத்தினர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் ஆற்று திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் தை ஐந்தாம் நாள் ஆற்று திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி மாவட்டத்தின் முக்கிய கோவில்கள், சிவாலயங்கள், வைணவ தலங்களில் உற்சவ மூர்த்திகளின் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. பிடாகம் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆடிப்பாடி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு அமைக்கப்பட்டிருந்த பொருட்காட்சியில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கியும் அறுசுவை உணவுகளை உண்டும் மகிழ்ந்தனர். ஆற்று திருவிழாவை காண வந்த ஏராளமான மக்கள் ராட்டினம் உள்ளிட்டவைகளில் உற்சாகமுடன் தங்களின் பொழுதை கழித்தனர்.